திருப்பூர் குருவின்னு சொல்லிட்டு படம் அது இது வந்து இந்த எக்ஸ்போர்ட்டு அது மாதிரி கம்பெனி திருப்பூரில் கம்பெனியில் வந்து இதுமாதிரி லேடிஸ்லாம் போனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் நல்லா பா பாதுகாப்பாக இருக்கணும் அதுதான் கதையாது ஆனால் யாரையும் நம்பி போகக்கூடாது அவங்கவுங்க குடும்பம் அதனால படத்தை வந்து எத்திறாங்க நல்லபடியாக ஓரளவுக்கு பரவாயில்ல பார்க்கலாம் பாட்டெலாம் வந்து ஒரு சோக பாட்டு மாதிரி எடுத்தாங்க ஓரளவுக்கு பரவாயில்ல பாட்டலாம் ஆடியன்ஸ் நல்லா ரசித்து பார்த்தாங்கண்ணா ஆடியன்ஸில் பாதி பேர் அழுத்துட்டாங்க தேட்டரில் நாங்கள் புதுசாக தான் நடிச்சிருக்கோம் பரவாயில்ல எப்படி இருக்குன்னு நீங்கள் மக்கள் பார்த்து தான் சொல்லணும் எப்படி இருக்கணும் வணக்கம் ஆடியன்ஸ் எல்லாருமே ரசித்து பார்த்தாங்க பெண்களுக்கு நடக்கிற பாலியல் துன்புறுத்தலை படத்தில் மையமாக வச்சு எடுத்திருக்காங்க கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள் தேங்க்யூ இந்த மூவி வந்து பார்த்திங்கன்னா ஒன்லைன் ஸ்டோரி இது ஒன்லைன் ஸ்டோரி இது இது பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா ஒரு கிராமத்தில் வந்து நாலு பிள்ளைங்க வந்து கஷ்டப்படும் அந்த ஃபேமிலி வந்து கஷ்டப்படும் இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வருமானத்துக்கே கம்மியாக இருக்கிறதுனால இப்போ வந்து திருப்பூருக்கு வராங்க திருப்பூர் வந்து அந்த அவங்களோட சம்பாத்தியத்தில் தான் குடும்பம் வந்து வாயுது அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு பெண் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சில கசப்பான சம்பவங்கள் வந்து நடக்குது இப்போ வந்து அது நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது கூட ஒரு சின்ன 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 லவ்வு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வந்து வேறு லெவலில் இருக்குது லாஸ்ட்டில் வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது ரொம்ப எல்லாம் அழுகுற மாதிரி இருக்குது ரொம்ப எல்லா ஆர்டிஸ்ட்டும் நல்லா நடிச்சிருக்காங்க நானும் உள்பட இது பார்த்தீங்கன்னா கதை வந்து ரொம்ப அருமையான கதை இது சொல்கிறாங்க வணக்கம் நான் என் பேர் ரஞ்சன் முதல்ல வந்து இந்த திரைப்படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜெயங்காந்தன் டைரக்டர் சாருக்கு வந்து நான் ரொம்ப மனமாத நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் வந்து எங்களுக்கு எடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஃபீல் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் எதுவுமே கிடையாது எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாகவே எல்லாமே நடிச்சிட்டோம் பட் இங்கே ஸ்க்ரீனில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அழணும்னு நினைக்கிற சீனில் ஆடியன்ஸ் வந்து ஃபீல் பண்ணுறாங்க கை தட்டணும்னு நினைக்கிற சீனில் வந்து கை தட்டுறாங்க ஸோ எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு எல்லா ஆடியன்ஸும் வந்து தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும் பார்த்துட்டு மேலும் மேலும் எங்களோடய வளர்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மீடியா மூலயமா கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க் யூ படம் பார்த்தேன் இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான படம் நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூரில் வேலைக்கு போகிறாங்களே இந்த கிராமத்தில் கஷ்டங்கிற சூழலுக்காக இந்த குடும்பம் வந்து குழுவில் பணம் அதை கட்ட முடியாமல் அது குழந்தைங்களுக்கு தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல அது குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுற மாதிரி சம்பவம் நடந்து அதில் அந்த குழந்தைய கஷ்டப்படுறது பார்த்துட்டு அங்கே பிழைக்க போகிறாங்க அங்கே போன இடத்துல அவங்க கர்வம் அங்கே உள்ள முதலாளிங்க சில சூழ்ச்சியம் பண்ணி அவங்களை கர்வம் மாக்கிறாங்க அதனால் அந்த பிள்ளைங்க இறந்துறாங்க ஆர்ட்டிஸ்ட்டு இது இயல்பாக நடக்கிற விஷயம் அதை தெல தெளிவாக அதில் டைரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு பாட்டு மியூசிக்கு கேமரா ஆர்டிஸ்ட்டு எல்லாம் அருமையாக நடிச்சிருக்காங்க கண்டிப்பாக இது வந்து கிராமத்தில் உள்ள பிள்ளைங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய படமாக இருக்கும் மெயின் என்னென்னா வேற லெவல் படம் நல்லா இருந்தது திருப்பூர் குருவி பக்கம் வந்தோம் எங்களோட பிரதரின்ல நடிச்சிருந்தாரு பிரியன் வில்லன் ரோல் வந்து ப்ளே பண்ணியிருந்தாரு சூப்பராக நடிச்சிருந்தார் அது மாதிரி நிறையா வந்து நியூ ஆக்ட்ரஸ் நடிச்சிருந்தாங்க நியூ ஐ மீன் நியூ ஃபேஸ் மாதிரியே தெரியல நல்லா நடிச்சிருந்தாங்க ஒன் டைம் வாட்சபிள் மியூசிக் நல்லா இருந்தது மெசேஜ் ரிலேட்டடாக கொஞ்சம் அவேர்னஸ் மூவி மாதிரி இருந்தது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் லேக்காக தான் இருக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் பட் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க அதனால ஓகே பார்க்கலாம் ஃபேமிலியோடு பார்க்கலாம் எந்த இஷ்யூ கிடையாது படம் வந்து ஓரளவு சுமாராக இருக்குது ஒரு ஒரு பட்ஜெட் படம்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அதை டேரெக்டாக கரெக்டாக பண்ணியிருக்காரு எல்லாமே புதுமுகமாக இருக்குது திருக்குறளின்ற ஒரு பொண்ணெலாம் சைல்டுஸாக வந்து பத்து வருஷமா வந்து நடிச்சிட்டு இருக்குது அந்த பொண்ணை வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க ஒரு திருப்பூர் பனியன் கம்பெனியில் நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காப்பில் படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் மியூசிக் கூட ஓரளவு ஓகே பெர்ஃபாமன்ஸ் வந்து ஆர்டிஸ்ட்லாம் நம்ம நல்லா பண்ணியிருக்காங்க நம்ம அங்காடி அங்காடித்தரில் பண்ண மாதிரியே சில அந்த சூப்பர்வைசர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு நம்ம பழைய ராதாரவியை பார்த்த மாதிரி இருக்குது இதுதான் அந்த படத்தோட இதுன்னு சொல்ல முடியும் கண்டிப்பாக வந்து ஒரு தடவை பார்க்கலாம் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் பட மெசேஜ்னால் எதார்த்தமாக அந்த ஊர்களில் நடக்குது இல்லையா பணியன் கம்மியில் நடக்க சில தொல்லைகள் ஸோ அதை பேஸ் பண்ணி எடுத்தது தான் மெசேஜ்லாம் ஒன்றும் இல்லை இந்த காலத்தில் எங்கே மெசேஜ் வந்தால் கருத்தூசி ஊசி ஒரு அருமையான படம் நம்மளுக்கு நிலர் குடையின்னு ஒன்று வந்துச்சு அதை நம்ம எத்தனை பேர் பார்த்தோம்னு தெரியலை அதெல்லாம் வந்து நான் அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து வரணும் அந்த பார அந்த மாதிரி படங்கள் வந்து வரவேற்கணும்னு நான் சொல்லிக்கிறேன் ஸோ சாங்ஸ் எல்லாம் சாங்ஸ்லாம் ஓரளவு ஓகே இந்த பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியும் அந்த மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாங் சாங்கை வந்து சரியாக கொடுக்க முடியல இதில் வந்து ஓகே தான் ஓரளவு நல்லா பண்ணியிருக்காங்க